எழுதக்காட்டி மதுரையா சிவகங்கையா இறுதி ஆட்டத்தில் வெல்லப்போ
7 வெற்றி புள்ளி. Point for Idaikattur. Idaikattur 3.
சிறப்பானதொரு கேள்வி கமிட்டி வந்து ரவிக்கிரண் அவர்களை ஜெயந்தமலை வாலிபால் ஆடுகளத்தில் வரவேற்கின்றோம்.
மேலூர் 5 வெற்றி புள்ளிகள், இடைக்காட்டூர் 5 வெற்றி புள்ளிகள்.
சிவகங்கை அணியின் கேப்டன் கமிட்டிக்கு வரும்படி தங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி.
கேட்டுக்கொள்கிறோம்.
வெற்றி புள்ளிகள். மேலூர் 6 வெற்றி புள்ளிகள். இடைக்காட்டூர் 8 வெற்றி புள்ளிகள், மேலூர் 7 வெற்றி புள்ளிகள்.
முதல் பரிசுக்கான ஆட்டத்தில் வெற்றி பெற போவது மதுரை மேலூரா சிவகங்கை?
சிவகங்கை மாவட்டமா மதுரை மாவட்டமா? கழக பொருளாளர், ஒன்றிய கழக செயலாளர்கள், கழகத்தின் முன்னோடிகள் அனைவரும் மாவட்ட அளவிலான கைப்பந்து போட்டியை நடத்துவதற்கு தந்தைகளாக இருந்த உங்கள் அனைவரின் வருமானம்
இடைக்காட்டூர் 11 வெற்றி புள்ளிகள், மேலூர் 9. இடைக்காட்டூர் 12, மேலூர் 9.
ஒருங்கிணைத்து நடத்திய சிங்கமலர் என்ற இளைஞரணி செயலாளர் ராவண்ணாமலா கணேஷ் அவர்களுக்கு ஒன்றிய அளவிலான போட்டியாக இருக்குமா, தாலுகா அளவிலான ஒரு போட்டியாக இருக்குமா என்றெல்லாம் யோசித்தோம். தற்போது இந்த போட்டி இறுதி கட்டத்தை எட்டியுள்ளது.
மீண்டும் ஒரு புள்ளி இடைக்காட்டூர்.
இந்த போட்டியில் இறுதி போட்டி அளவுக்கு இந்த போட்டியை சீரும் சிறப்புமாக நடத்திய ஒன்றிய கழக செயலாளர் அதற்காக இல்ல நாங்களே செஞ்சுக்கிட்டு இருக்கோம். 40 ஆகி போச்சு. அனைவருக்கும் நன்றி. குறிப்பாக ஜெயமங்கலை, மல்லாக்கோட்டை, வளம்பட்டி போன்ற கிராமங்களில் நடைபெற வேண்டும். வந்திருக்கின்ற இளைஞர்கள் இதில் முன்னுதாரணமாக எடுத்து தொடர்ந்து விளையாட்டு வீரர்களை உற்சாகப்படுத்தி என்ன வீட்டுக்கே போல இங்கேயே வந்துடுறாங்க. அப்படி என்கரேஜ் பண்ற மாதிரி பண்ணுங்க. சிவகங்கை மாவட்டமா முதல் பரிசு 10,000 யாருக்கு?
மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி இடைக்காட்டூர்.
அந்த புள்ளிகளை தொடர்ந்து பிடித்துவிடலாம் என்ற நம்பிக்கையில் மதுரை மாவட்டம். இறுதியில் வெற்றி பெற
வெற்றி புள்ளிகள் இடைக்காட்டூர் 17 வெற்றி புள்ளிகள்.
வெற்றியை மீண்டும் மீண்டும்
5 பாயிண்ட் முன்னிலையில் இடைக்காட்டூர்.
மேலூரா இடைக்காட்டூரா? மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி சிவகங்கை மாவட்டத்திற்கு. 6 புள்ளிகள் முன்னிலையில் சிவகங்கை மாவட்டம்.
4 வெற்றி புள்ளிகள்.
மீண்டும் ஒரு வெற்றி புள்ளிகள் இடைக்காட்டூர். இடைக்காட்டூர் 21.
எங்களுக்கு வெற்றி கோப்பைகளை வழங்கிய சுதர்சன் பரமசிவம், அனைத்து பரிசுகளுக்குமான வெற்றி கோப்பை வழங்கிய சுதர்சன் பரமசிவம் அவர்களுக்கு கமிட்டியின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அணிக்கான கோப்பை வழங்கிய அன்பு மாப்பிள்ளை கே கலை கமிட்டியின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். ஒளி அமைப்பு நமக்கு தந்த எஸ்பிகே எங்க சித்தப்பா அழகா சித்தப்பா அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் நண்பர்கள், மெம்பர்கள், அவங்க பூரா ஜெயமன்னன் திமுக இளைஞர் அணி. ஆமா, பரிசு வழங்கிய மாப்பிள்ளை சீமான் செந்தில் தொழிலதிபர் துபாய் அவர்களுக்கும் மூன்றாவது பரிசு வழங்கிய
இடைக்காட்டூர் 24.
பர்மிஷன் வாங்கி கொடுத்த எங்க மாமா கவி ராஜ்குமார் அவர்களுக்கும் எங்களை வழி அறிவுரை வழங்கிய அண்ணன் முருகன் அவர்களுக்கும் இந்த போட்டியை அத்தனை பேரையும் ஒருங்கிணைத்து சீரும் சிறப்புமாக பெரிதும் கடமைப்பட்டுள்ளது.
மீண்டும்
உங்களுக்கு நன்றி, நன்றி, நன்றி. வெல்லப்போவது யார்? போவது யார்? மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா?
மேலூர் 17, இடைக்காட்டூர் 25. 25.
என்ன நடக்க போகுது இறுதியில்? வெற்றி யாருக்கு? விளையாண்டிய இவ்வளவு நேரம்
இடைக்காட்டூர் 26, மேலூர் 18.
கடைசி 5 நிமிடங்கள் மாற்றமா? இந்த தேநீர் இடைவேளை மாற்றம் வருவதற்கான வாய்ப்பா? மதுரையா சிவகங்கையா? இடைக்காட்டூரா மேலூரா?
யாருக்கு இந்த புள்ளி? இந்த புள்ளிதான் தீர்மானிக்கிறதா? இந்த புள்ளிதான் வெல்லப்போவது யார்? மேலூரின் புள்ளிகள் யாருக்கு இந்த பாயிண்ட்? இதுதான் தீர்மானிக்கிறதா? மூன்றே புள்ளிகள், மூன்றே புள்ளிகள் வித்தியாசம். 3 டைம் இடைக்காட்டூருக்கு முடிந்தது. இந்த இடைவேளை மாற்ற மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? இந்த சர்வீஸ் தான் மாற்றமா? இந்த புள்ளியை எடுக்கப் போவது யார்? இந்த புள்ளிதான்.
மேலூர் 25, இடைக்காட்டூர் 27.
சிவகங்கை வெறும் ஒரு புள்ளி வித்தியாசம். வெற்றி பெற போவது யார்? சிவகங்கையா மதுரையா?
மேலூர் 26 வெற்றி புள்ளிகள்.
இதுதான் மாற்றத்துக்கான பந்தா? கிரிக்கெட்டா இருக்கட்டும், கபடியா இருக்கட்டும், வாலிபாலா இருக்கட்டும், பேஸ்கெட் பாலா இருக்கட்டும்.
இடைக்காட்டூர் 29, மேலூர் 26.
மதுரையா சிவகங்கையா?
பொறுத்திருந்து பார்ப்போம்.
சிறப்பான ஒரு ஆட்டத்துக்கான பரிசு. வெற்றி பெற்று விட்டார்கள்.
அணியினர் இடைக்காட்டூர். முதல் பரிசை தட்டி சென்ற இடைக்காட்டூர் அணியினருக்கு.